எங்களுக்கு கல்யாணம் ஆகி அஞ்சு வருஷம் ஆகியும் குழந்தையே இல்லைன்னு சொல்லிட்டு அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க தப்பாக பேசினாங்க. ஏன் சில பேர் நான் ஆம்பளையே இல்லைன்னு கூட என் காது பட பேசினாங்க. இதுக்கெல்லாம் காரணம் நான் சின்ன வயசில் பண்ண தப்பு தானே எனக்கு புரிய வந்துச்சு. இதனால் என் மனைவிக்கும் எனக்கும் பெரிய பிரச்சனை வந்து அதனால் அவள் என்னைய டைவர்ஸ் செய்கிற அளவுக்கு போயிட்டா. நல்ல வேளை அந்த சமயத்தில் தான் இந்த லைவ் மஸ்தானை பற்றி எனக்கு தெரிய வந்துச்சு. நான் இந்த லைவ் மஸ்தானை தொடர்ச்சியாக எடுக்க ஆரம்பித்தேன். அதனால் எனக்கும் என் மனைவிக்கும் தாம்பத்தியத்தில் எந்த வித பிரச்சனையும் இது வரைக்கும் எனக்கு வந்ததே இல்லை. இன்னும் சொல்ல போனோம்னா என்னை ஆம்பளையான்னு கேட்டவங்க வாய் அடைக்கிற மாதிரி எனக்கு இப்போ ஒரு அழகான ஆரோக்கியமான ஆண் குழந்தை பிறந்திருக்கு. நாங்கள் இப்போ அவ்வளோ சந்தோஷமா இருக்கிறதுக்கு ஒரே காரணம் என்னன்னா இந்த லைவ் மஸ்தான் தான்.
திருமணம் ஆனவர்களோ ஆகாதவர்களோ யாராக இருந்தாலும் அவர்கள் பயப்பட வேண்டிய தேவையே இனி இல்லை. தனது மனைவியிடம் மூன்று நாள் மேல் நீடிக்க முடியாதவர்கள் அவர்களுக்கான மருந்து எங்களிடம் உள்ளது. இந்த வீடியோ மூலமாக உங்களுக்கு மிகப்பெரிய நன்மை கிடைக்க இருக்கிறது. இந்த வீடியோவானது உங்களுக்கு லாபத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். தவறான பழக்கங்கள் காரணமாக இது ஏற்படுகின்றது அல்லது ஏதாவது நோய் காரணமாக உங்களினுடைய உடலின் சக்தி குறைந்திருக்கலாம். எங்களுடைய மருந்தை சாப்பிட்டால் நாங்கள் தயாரித்திருக்கக்கூடிய இந்த மருந்தை நீங்கள் உட்கொண்டால் இது நூறு சதவீதம் ஆயுர்வேதமாகும். அது மட்டுமல்லாமல் இதில் பலவிதமான இயற்கையான மூலிகைகள் சேர்க்கப்பட்டிருக்கின்றன. இந்த மருந்தை நீங்கள் சாப்பிடுவதன் மூலம் உங்களுக்கு இருக்கக்கூடிய ஆண்மை தீர்வு காணும் விதமாக இந்த மருந்து தயாரிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த மருந்து மிகவும் சிறப்பான ஒன்றாகும். மகாராஜாக்கள் மகாராணிகளை சந்தோஷமாக வைத்திருப்பதற்காக பயன்படுத்திய மூலிகைகளை தேடிப்பிடித்து நாங்கள் இதனை உருவாக்கல் செய்ய வேண்டியது. உங்களுக்கு முன்னால் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய எண்ணை அழைத்து வீட்டில் இருந்தபடியே நீங்கள் மருந்தை வாங்கிக் கொள்ளலாம். எனது சகோதரர்களே, இந்த மருந்தை வாங்குவதற்கு தயக்கப்படுபவர்கள், கூச்சப்படுபவர்கள் அவர்களுக்கு சொல்கின்றேன், இதை வாங்குவதற்கு தயக்கப்பட தேவையே இல்லை. நீங்கள் எங்கு கால் செய்தாலும், எந்த இடத்தில் கால் செய்தாலும் நீங்கள் இந்த மருந்தை ஆர்டர் செய்ய வேண்டும். இது உங்களுடைய வீட்டிற்கு பத்திரமாக வந்து சேர்ந்துவிடும், ரகசியமாக வந்து சேர்ந்துவிடும். நீங்கள் தயக்கப்பட தேவையே இல்லை. இந்த நோய் என்பது எப்படிப்பட்டது என்றால் உங்கள் வாழ்க்கையையே அழிக்கக்கூடியதாகும். இந்த மருந்தை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த மருந்தினுடைய பயனை நீங்கள் பெறுங்கள். திருமணம் ஆனவர்களோ ஆகாதவர்களோ யாராக இருந்தாலும் அவர்கள் பயப்பட வேண்டிய தேவையே இனி இல்லை. தனது மனைவியிடம் மூன்று நாள் மேல் நீடிக்க முடியாதவர்கள் அவர்களுக்கான மருந்து எங்களிடம் உள்ளது. இந்த வீடியோ மூலமாக உங்களுக்கு மிகப்பெரிய நன்மை கிடைக்க இருக்கிறது. இந்த வீடியோவானது உங்களுக்கு லாபத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். தவறான பழக்கங்கள் காரணமாக இது ஏற்படுகின்றது அல்லது ஏதாவது நோய் காரணமாக உங்களினுடைய உடலின் சக்தி குறைந்திருக்கலாம். எங்களுடைய மருந்தை சாப்பிட்டால் நாங்கள் தயாரித்திருக்கக்கூடிய இந்த மருந்தை நீங்கள் உட்கொண்டால் இது நூறு சதவீதம் ஆயுர்வேதமாகும். அது மட்டுமல்லாமல் இதில் பலவிதமான இயற்கையான மூலிகைகள் சேர்க்கப்பட்டிருக்கின்றன. இந்த மருந்தை நீங்கள் சாப்பிடுவதன் மூலம் உங்களுக்கு இருக்கக்கூடிய ஆண்மை தீர்வு காணும் விதமாக இந்த மருந்து தயாரிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த மருந்து மிகவும் சிறப்பான ஒன்றாகும். மகாராஜாக்கள் மகாராணிகளை சந்தோஷமாக வைத்திருப்பதற்காக பயன்படுத்திய மூலிகைகளை தேடிப்பிடித்து நாங்கள் இதனை உருவாக்கல் செய்ய வேண்டியது. உங்களுக்கு முன்னால் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய எண்ணை அழைத்து வீட்டில் இருந்தபடியே நீங்கள் மருந்தை வாங்கிக் கொள்ளலாம். எனது சகோதரர்களே, இந்த மருந்தை வாங்குவதற்கு தயக்கப்படுபவர்கள், கூச்சப்படுபவர்கள், அவர்களுக்கு சொல்கின்றேன், இதை வாங்குவதற்கு தயக்கப்பட தேவையே இல்லை. நீங்கள் எங்கு கால் செய்தாலும், எந்த இடத்தில் கால் செய்தாலும் நீங்கள் இந்த மருந்தை ஆர்டர் செய்ய வேண்டும். இது உங்களுடைய வீட்டிற்கு பத்திரமாக வந்து சேர்ந்துவிடும், ரகசியமாக வந்து சேர்ந்துவிடும். நீங்கள் தயக்கப்பட தேவையே இல்லை. இந்த நோய் என்பது எப்படிப்பட்டது என்றால் உங்கள் வாழ்க்கையையே அழிக்கக்கூடியதாகும். இந்த மருந்தை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த மருந்தினுடைய பயனை நீங்கள் பெறுங்கள்.
கல்யாணம் ஆன புதுசுல எங்க லைஃப் ரொம்ப பிரமாதமா இருந்தது. என்னமோ தெரியல, வயசு ஏற ஏற மனசுல ஆசை இருந்தாலும் உடம்பு ஒத்துழைக்கல. ம் இனி அவ்வளவுதான், வயசாயிடுச்சு போல இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போதுதான் இந்த லீவ் மஸ்தான் பத்தி தெரிய வந்தது. இது எல்லா ப்ராப்ளத்துக்கும் ஒரே தீர்வுன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். அதனால இதை உடனே வாங்கி யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். என்ன ஆச்சரியம்னா, துருப்பிடிச்சிருந்த என் வாழ்க்கைய பிரைட்டா இருந்து இந்த லீவ் மஸ்தான் தான், இந்த லீவ் மஸ்தான் தான். இப்போ நான் ரொம்ப ஹாப்பி. காரணம் இந்த லீவ் மஸ்தான் தான்.